அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். இந்த அதிகாலை வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். கர்த்தர் கிருபை நிறைந்தவராக நல்லவராக இருக்கிறார், நமக்கு போதுமானவராக இருக்கிறார். இந்த வேளையில் நம்முடைய சிந்தனைக்காக லூக்கா எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 3வது வசனம். அப்படி அல்லவென்று உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் மனம் திரும்பாமல் போனால் எல்லாரும் அப்படியே கெட்டு போவீர்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அங்கே நடந்ததான ஒரு சம்பவத்தை குறித்து இங்கே சொல்லுகிறதை பார்க்கிறோம். பிலாத்து சில கலிலேயருடைய இரத்தத்தை அவர்களுடைய பலிகளோடே கலந்திருந்தான். அந்த வேளையில் அங்கே இருந்தவர்கள் சிலர் அந்த செய்தியை இயேசுவுக்கு அறிவித்தார்கள். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, அந்த கலிலேயருக்கு அப்படிப்பட்டவைகள் சம்பவித்ததினாலே மற்ற எல்லா கலிலேயரை பார்க்கிலும் அவர்கள் பாவிகளாயிருந்தார்கள் என்று நினைக்கிறீர்களோ? அப்படி அல்ல என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்கள் மனம் திரும்பாமல் போனால் எல்லாரும் அப்படியே கெட்டு போவீர்கள். இன்றைக்கு சிலருக்கு சில சம்பவங்கள் நடக்கும்போது நாம் அவர்களை விட பெரியவர்கள், அவர்களை விட பரிசுத்தவான்கள், நல்லவர்கள் என்று சொல்லி நாமே நம்மை தேற்றிக் கொள்ளுகிறவர்களாக இருக்கிறோம். அப்படி அல்ல. இன்றைக்கு நாம் உயிரோடு இருப்பது தேவனுடைய கிருபை. கொரோனா காலத்தில் பாருங்கள், எவ்வளோ பெரியவங்க பெரியவங்க எல்லாம் மரித்து போனாங்க. ஆனால் கிருபையாய் கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார். ஆண்டவருக்கு நம்மை குறித்து ஒரு நோக்கம் இருக்கிறது, ஒரு திட்டம் இருக்கிறது. ஆகையினாலே தான் ஆண்டவர் நம்மை உயிரோடை வைத்திருக்கிறார். லூக்கா 15வது அதிகாரம் 7வது வசனத்தில் பார்க்கிறோம். அதுபோல மனம் திரும்ப அவசியமில்லாத 99 நீதிமான்களை குறித்து சந்தோஷம் உண்டாகிறதை பார்க்கலாம். மனம் திரும்புகிற ஒரே பாவியின் நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆவிக்குரிய வாழ்க்கையிலே கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் மனம் திரும்பி கர்த்தரிடத்தில் சேர வேண்டும். அப்படியே அல்ல, மனம் திரும்பி சேரும்போது அது பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும். புது ரசத்தை புது துருத்தியில் வைப்பார்கள், அப்பொழுது ரெண்டும் பத்திரப்பட்டிருக்கும். ஆனால் புது ரசத்தை பழைய துருத்தியில் வைக்கும்போது துருத்தியும் பீறிப்போம், ரசமும் சிந்திப்போம். ஆகையினாலே அப்படிப்பட்ட அனுபவங்கள் நம்முடைய வாழ்விலே உண்டாகாதபடி ஒரு புதிய இருதயத்தோடு ஆண்டவரிடத்தில் சேருவோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். அருமையான இந்த நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறோம். நீர் பரிசுத்தம் உள்ளவர், நல்லவர், உம்முடைய பிள்ளைகளை நேசிக்கிறீர் ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட கர்த்தாவே, மனம் திரும்புதல் ஜீவனுக்கு ஏதுவானது என்று சொல்லப்பட்டபடி நாங்கள் மனம் திரும்பி கிறிஸ்துவை பற்றி கொள்ள கிருபைதான். தேவ தயவு உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும். ஆசீர்வதி இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.